யூடியூப் வணக்கம். இது 7 STAR ARMY POLICE ACADEMY, Singamani மாட்டோம். Cell number 9943415471. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு சந்தோஷமான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. இப்போ புதியதாக எலெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஆட்சியில் உட்காந்துருக்காங்க, பிரதமர் ஆகிட்டாருங்க. இப்போ அவங்க கூட்டணியெல்லாம் சேர்ந்தும்போது கூட்டணிக்காரங்க என்ன சொல்லிட்டுருக்காங்கன்னா, இந்த பழைய பாலிசி அந்த மாதிரி ஆர்மி எப்படி செலெக்ஷன் நடந்துச்சோ அந்த மாதிரி கொண்டு வாங்க, இந்த அக்னி திட்டத்தில் ஒரு மாற்றம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூட இருக்கவங்கலாம் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆந்திராவிலேருந்து ஒரு நிதிஷ்குமார் அவர் ப்ளஸ் சந்திரபாபு நாயுடு இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இளைஞர்கள்லாம் அந்த இதை எதிர்பார்க்குறாங்க. இப்போ இருக்கிற அந்த 4 வருஷம் அக்னிபாத் அக்னிவீர்லாம் வேண்டாம், இதில் மாற்றம் பண்ணுங்கன்னு நிபந்தனை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது விஷயமாக தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதாவது இப்போ 4 வருஷத்தை 8 வருஷம் பண்ணுங்கள், இப்போ 50 பேர் இருக்கிறீங்களா 70% எடுங்க அப்படின்னு சில சில மாற்றங்கள் வேணும் அப்படின்னு இதை மறு பரிசீலனை பைய வேண்டும். இதை வந்து மறு பரிசீலனை பண்ணி இது நல்லா ரிசல்ட் எடுங்க. ஏன்னா இன்றைக்குள்ள இளைஞர்கள் வந்து அவங்க ஃபுல் சர்வீஸ் வேணும், ப்ளஸ்ஸு பென்ஷன் வேணும்னு சொல்கிறாங்க. அது பிரகாரம் பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. அவங்க அதுக்கு நல்ல பதில் வரும். எஸ்பெஷலி வந்துட்டு நம்ம கிருஷ்ணகிரி, வேலூர், தேனி, மதுரை, திண்டுக்கல் இந்த மாதிரி இந்த மாவட்ட இளைஞர்கள்லாம் ரொம்ப ஆர்வம் இராணுவம் போலீஸில் போகிறதுக்கு. அவங்க மேக்சிமமே இதை வச்சு தான் அவங்க லைஃபே இருக்குது. குழந்தை குட்டி எல்லாமே இதில் தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் விரும்புகிறாங்க. எல்லா மாவட்டத்துலேயும் நம்ம இந்தியாவில் போகிற எல்லா இளைஞர்களுக்கும் பழைய திட்டம் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு, பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இப்போ சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்னிபாத் திட்டத்தை கைவிட சதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பாஜகவுக்கு நிதிஷ் சிராக் நிபந்தனை அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக நமக்கு மெசேஜ் வந்திருக்கு. நியூஸில் இப்போ வெப்சைட்லேயும் போட்டிருக்காங்க. அக்னிபாத் திட்டம் கைவிடணும், மறு ஆய்வு பண்ணணும், கூட்டணி கட்சியெல்லாம் அவங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க. பை ஆர்டர்லாம் கிடையாது, இந்த மாதிரி செய்யுங்க, இது மாணவர்கள் வருங்கால இளைஞர்களுக்கு இருக்குது, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் நம்ம அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இதுக்கான ஆன்லைனில் வெப்சைட்லேயும் வந்திருக்குது. நீங்களும் நியூஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, டிவி நியூஸ் கூட வந்துச்சு. அதனால் வந்துட்டு இது பழைய பாலிசி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இளைஞர் ரொம்ப விரும்புகிறாங்க. ஏன்னா இதை வச்சு தான் பீகாரில், ஆந்திராவில், கேரளாவில், தமிழ்நாட்டில், இந்தியா பூராமே வச்சுங்களேன், நல்லா இது பழைய இது வேணும், ஃபுல் சர்வீஸ் வேணும், எங்களுக்கு பென்ஷன் வேணும், இந்த திட்டம் எங்களுக்கு வேணும், 4 வருஷம் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, எங்களுக்கு பிடிக்கலை, இது நம்ம நாட்டுக்கு நல்ல பலன் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. இதை கொண்டு போய் நம்ம பிரதமர் மோடி அவர்கள்ட்ட வந்து இந்த கூட்டணி கட்சிக்காரங்கெல்லாம் பேசுகிறாங்க. அது இது எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு ஒரு நிபந்தனை வச்சுருக்காங்க. அந்த நிபந்தனையில் வந்துட்டு இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. சரி, இதை நம்ம பேசி ஒரு மாற்றம் கொடுப்போம் அப்படின்ட்டு ஒரு வருது, நல்ல நியூஸ் வரும். அதை வந்து நம்ம எதிர்பார்க்குறோம், வந்துடும். அதனால் இந்த நான் மறுபடியும் சொன்னேன் பாருங்கள், தேனி, திண்டுக்கல், மதுரை, வேலூர், கிருஷ்ணகிரி இந்த மாவட்டக்காரங்கெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. உங்களுக்கு நல்ல செய்தி வரும். அதனால் ஆர்மியில் வந்து நினைக்காதீங்க. என்ன நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் முன்னால், ஆர்மியில் என்ன வேணால் நடக்கலாம். இன்றைக்கி இல்லை, காலையில், இப்போ நைட்டு ஒரு மெசேஜ் இருக்கும், காலையில் ஒரு மெசேஜ் இருக்கும். ஸோ என்ன சார் 4 வருஷம் தானே, எங்களுக்கு ஆர்மி பிடிக்கல, எப்படி போகிறது என்னன்னு நினைக்கக்கூடாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் தரப்பில் விடுங்க. பிரச்சனை எல்லாத்துக்குமே இருக்குது, அவங்களும் யோசிப்பாங்க. இப்போ நம்ம மட்டும் முடியல, இது ஹோல் இந்தியா. அதனால் நம்ம வேலை என்ன, நல்லா ட்ரைனிங் பண்ணணும், நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், ஆர்வமாக இருக்கணும், அக்கறையாக இருக்கணும், டைம் பாஸ் பண்ணாமல் செய்யணும். சரிங்களா? இந்த திட்டம் வந்து கொண்டு வந்துடுவாங்க, கவலைப்படாதீங்க. இப்போ இந்த பார்க்குறவங்க இப்போ அட் ப்ரெசண்ட்டு அக்னிபாத்தில் ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்க ரெக்ரூட்ஸ் அவங்களுடைய ஃபோட்டோ தான் பார்க்குறீங்க. இப்போ இது வந்து பாருங்கள், அவங்க எப்படி ட்ரில்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஸோ இந்த ஆர்வமாக இருக்குது, எங்களுக்கு ஃபுல் சர்வீஸ் கொடுங்கன்னு கேட்குறாங்க. சரிங்களா? அதனால் வந்துட்டு நமக்கு நல்ல பதில் கிடைக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. அதேமாரி நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆல் பெல்லை செட் பண்ணினா நான் போகிற வீடியோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வரும். இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு, இப்போ எஸ்எஸ்ஜிடி, ஆர்மி அக்னிபாத் ரெண்டுக்குமே ஃபிசிக்கல் ட்ரைனிங் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு பாருங்கள், ஃபீஸ் டீட்டெயில் சொல்கிறேன். மந்த்லி உங்களுக்கு 5000. நீங்கள் 5000 கட்டியாச்சுன்னா உங்களுக்கு என்ன செய்வாங்க, உங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்துருவாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, ட்ரைனிங் கொடுப்பாங்க, எல்லாத்துக்குமே உங்களுக்கு சேர்த்து இவ்வளவு தான். இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் எனக்கு ஷேர் பண்ணி தகவல் தெரிவிங்க. பாருங்கள், physical SSGD and army Agnipath நீங்கள் வரீங்களா, 5000 கட்டினா போதும். உங்களுக்கு ட்ரைனிங் காலையில், சாயந்தரம், மதியம் 3 நேரம் ட்ரைனிங் கொடுப்போம். தங்குறதுக்கு இடம் கொடுத்துருவோம், குளிக்க கிளிக்க படுக்க எல்லாமே சேம் அதேமாதிரி சாப்பாடு கொடுத்துருவோம். ஃபார் மந்த்து 5000 தான். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திங்க, உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாகும். ஃபஸ்ட் பேஜ் 10 ப்ளவுஸ் டாங்குன்னு எடுத்து வைக்கிறோம். அதேமாதிரி எஸ்எஸ்ஜிடி 19 நிமிஷத்தில் 5 கிலோமீட்டர் முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் இல்லைங்க. கவலைப்படாதீங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. Okay, thank you, Jai Hind.